வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள். பிளஸ் டூக்கு பின் எதிர்காலம் சிறக்க உயர்கல்வியில் என்ன படிக்கலாம், எந்த கல்லூரியை தேர்வு செய்யலாம் என்பதை அறிய ஆலோசனைகளை வாரி வழங்கும் Dinamalar நாளிதழ் மற்றும் கோவை ஸ்ரீ கிருஷ்ணா நிறுவனங்கள் இணைந்து வழங்கும் வழிகாட்டி கல்வி திருவிழா மதுரை தமுக்கம் மைதானத்தில் இன்று காலை கோலாகலமாக துவங்கியது. கோவை ஸ்ரீ கிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லூரி முதல்வர் சோஃபியா, கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லூரி முதல்வர் அலமேலு, கல்வி ஆலோசகர் நெடுஞ்செழியன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். Dinamalar வழிகாட்டி நிகழ்ச்சி கல்வி நிறுவனங்களில் அரங்குகளை கோவை ஸ்ரீ சக்தி இன்ஜினியரிங் கல்லூரி செயலாளர் தீபன் தங்கவேல், கற்பகம் பல்கலை டீன் அமுதா, நாகர்கோவில் அமிர்தா விஸ்வா வித்யாபீடம் முதல்வர் கண்ணன் ஆகியோர் திறந்து வைத்தனர். நிகழ்ச்சி நடக்கும் வளாகத்தில் தமிழகத்தின் முன்னணி கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், வெளிநாட்டு கல்வி ஆலோசனை நிறுவனங்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்களின் அரங்குகள் அமைந்துள்ளன. அவற்றை பெற்றோர் மற்றும் மாணவர்கள் ஆர்வத்துடன் பார்வையிட்டனர். தங்களுக்கு தேவையான கல்வி நிறுவனங்களை மகிழ்ச்சியுடன் தேர்வு செய்தனர். ஒவ்வொரு நிறுவனத்திலும் நடத்தப்படும் பாடப்பிரிவுகள், அவற்றிற்கான வேலைவாய்ப்புகள், விண்ணப்பம் முதல் மாணவர் சேர்க்கை வரை அரங்க பொறுப்பாளர்கள் விளக்கமளித்தனர். அனைத்து தகவல்களும் ஒரே இடத்தில் கிடைத்ததால் பெற்றோர் மாணவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். நல்ல உயர்கல்வி நிறுவனங்களை தேடும் அலைச்சல் குறைந்ததாக மாணவர் பெற்றோர் பெருமிதம் கொண்டனர்.
நான் டென்த்ல இருந்தே இந்த Dinamalar வழிகாட்டி வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு தடவை வரும்போதுமே ஒவ்வொன்றும் புதுசாக எனக்கு கிடச்சிட்டே இருக்கும். இந்த வாட்டி டுவெல்த் ஸ்டாண்டர்டு எனக்கு இன்னும் ரொம்ப எதிர்பார்த்தோட வந்தேன். இன்னும் நிறைய எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் நிறைய செஷன்ஸ் இருக்குது, நான் கண்டிப்பாக அட்டன் பண்ணுவேன். அதோட எனக்கு ஸ்மார்ட் வாட்சும் கிடச்சிது ஒரு Dinamalar வின் கான்டெஸ்ட்டில். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நாங்கள் இப்போ டுவெல்த்து முடித்தோம். அதுக்கடுத்து காலேஜில் வந்து என்னென்ன கோர்ஸ்லாம் பண்ணலாம் அப்படின்றது வந்து Dinamalar இல் இது கொடுத்துருந்தாங்க, பத்திரிக்கை ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து தான் இங்கே வந்தோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன போகிறதுனே தெரியல. இப்போ வந்துன்னா ஒவ்வொரு ஸ்டாலாக வச்சுருக்காங்க, என்ன ஒவ்வொரு காலேஜும் வந்து என்னென்ன சொல்லலாம் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு எதுவுமே எடுக்க வேணாம்னு இருந்தேன். இப்போ வந்து பிஎஸ்சி நர்சிங்கு இல்லை பிஎஸ்சி அனசிஸ்தியா இல்லை அக்ரிகல்ச்சர் அந்த மாதிரி எடுக்கலான்ட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு. அதனால Dinamalar க்கு இந்த வாய்ப்பு ஏற்படுத்துறது ரொம்ப நன்றி.
இந்த தமுக்கம் மைதானத்தில் Dinamalar வழிகாட்டி போட்டிருக்கிறது ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. கிட்டத்தட்ட ஒருங்கிணைந்த த நேரத்தில் மொத்தமாக எல்லா கல்லூரியிலும் நம்ம பார்வையிடலாம். ஒரு குறிப்பிட்ட துறை மட்டும் இல்லாமல் எல்லா துறை சார்ந்த படிப்புகளையும் இங்கே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கு. அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன் மக்களுக்கு. அது இந்த அளவுக்கு கூட்டம் வேற எந்த விதமான ஸ்டால்லையும் வழிகாட்டி நிகழ்வுகளையும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. Dinamalar க்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
கல்வி வாழ்க்கை வழிகாட்டுதலுக்கான Dinamalar வழிகாட்டி நிகழ்ச்சி இன்றும் நாளையும் இரண்டு நாட்களுக்கு காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது.
இந்நிகழ்ச்சி நாளை மாலை நிறைவடைகிறது. அனுமதி இலவசம். இன்றும் நாளையும் இரு தினங்களுக்கு காலை மற்றும் மாலையில் பல்வேறு தலைப்புகளில் அமர்வுகள் நடைபெறுகின்றன. வழிகாட்டி நிகழ்ச்சியின் முதல் நாள் நிகழ்ச்சியில் எதிர்கால தொழில்நுட்பம் குறித்த தலைப்பில் கோவை ஸ்ரீ கிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லூரி முதல்வர் சோஃபியா, ஐஐடி, ஜேஇஇ மற்றும் நீட் தேர்வுகளுக்கான ஆலோசனைகள் குறித்து கல்வி ஆலோசகர் நெடுஞ்செழியன், பொறியியல் எதிர்காலம் குறித்து கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லூரி முதல்வர் அலமேலு, சார்ட்டர்ட் அக்கவுண்டில் எதிர்காலம் குறித்து வேலை வாய்ப்புகள் குறித்தும் ஐ சி ஏ ஐ மத்திய கவுன்சில் உறுப்பினர் ராஜேந்திரகுமார் ஆகியோர் விரிவாக பேசினர். நிகழ்ச்சியை பவர்ட் பை பங்களிப்பாக கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள், Amrita Vishwa Vidyalayam, Dindigul P S engineering கல்லூரி, Sri Sakthi institute of engineering கல்லூரி, K M C H and doctor N G P நிறுவனங்கள், Kovai S N S institutions, Karpagam institutions, Rajalakshmi institute of technology, the institute of chartered accountants of India ஆகியன இணைந்து வழங்குகின்றன. Dinamalar சார்பில் நடைபெற்ற இந்த வழிகாட்டு நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
இங்க Dinamalarனால எங்களுக்கு வந்து நிறைய பிஎன்ஓஎஸ் அப்படின்ற கோர்ஸ் பத்தி தெரியாம இருந்துச்சு. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் அதை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல ஜாப் ஆஃபர்ஸ் எவ்வளோ இருக்கு, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளோ இருக்கு அப்படின்றது. Thanks for Dinamalar. இவ்வளோ தூரம் இவ்வளோ ஸ்டால்ஸ் போட்டு ஆஹ், எல்லா கோர்சஸும் பத்தி இவ்வளோ கோர்ஸ் இருக்குன்னே எங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது. ஃபர்ஸ்ட் எல்லா கோர்ஸ் தெரிஞ்சதுக்கு அப்புறமா பிஎன்ஓஎஸ் அப்படின்ற ஒரு கோர்ஸ் பத்தி நாங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். Thanks for Dinamalar.
இல்ல, இங்க வ- வரப்ப எந்த ஒரு ஐடியாவுமே கிடையாது. என்ன படிக்க போறேன், அதுக்கடுத்து என்ன பண்ண போறேன்ற ஒரு இது இல்லாம இருந்துச்சு. இங்க வந்ததுக்கப்புறம் நிறைய கோர்ஸ், இந்த மாதிரி கோர்ஸ்லாம் இருக்கான்றது இங்க வந்ததுக்கப்புறம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். பிஎன்ஓஎஸ் பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அந்த கோர்ஸ் வந்து யூடியூப்ல பார்த்தேன். ஆனா அதோடைய ஃபுல் டீட்டெயில் எனக்கு தெரியல. ஆனா இங்க வந்ததுக்கப்புறம் அதோட டீட்டெயில் ஃபுல்லாமே அது எப்படி எப்படி அதுல என்னென்ன சேலரிஸ் வரும் அப்படின்ற மாதிரி நிறைய ஆ, நிறையா அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அது அது மாதிரி இவ்வளோ காலேஜஸ் இருக்கு, இதுல இவ்வளோ பெனிஃபிட்டான விஷயங்கள்லாம் சொல்றாங்க அப்படின்றப்ப ஒரே நாள்ல எல்லா எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஒரு பெனிஃபிட் கிடைச்சிச்சு.
என் பொண்ணு இப்போ டுவெல்த்து முடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன படிக்கலாங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி இந்த Dinamalar வந்து டூ இயர்ஸாக என் பொண்ணு அட்டன் பண்ணிகிட்டே தான் இருக்கா. இந்த வருஷமும் வந்தால் என்ன புதுசாக தெரியுங்கிற மாதிரி அவள் வந்து அவளோட இன்ட்ரெஸ்ட்டுக்காக வர்றோம். இந்த தடவை தான் நான் வந்தேன் அவளோட. நல்லா நிறைய மெசேஜஸ் கிடைக்குது. ஸ்டால்ஸ் எல்லா காலேஜஸ்லேருந்தும் போட்டிருக்காங்க. இன்னும் தான் கொஞ்சமாக பார்த்துருக்கோம், இன்னும் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. பார்த்தா எங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும்னு நம்புகிறோம்.
ஆம்பூரில் மதசார்பற்ற முற்போக்கு இந்தியா கூட்டணி சார்பில் தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் அமைச்சர் துரைமுருகன் பேசினார்.
நான் ஆட்சிக்கு வந்தால், மோடி மீண்டும் ஆட்சி அமைத்தால், திமுகவையும் அதன் தோழமை கட்சிகளையும் சுக்குநூறாக்கி தரைமட்டமாக்கி அவரை அழித்து விடுவேன். இதுவா ஒரு பிரதமர் சொல்வது? எங்களை அழிப்பேன் என்று சொல்வதற்காகவா இந்த தேர்தல்? நீங்கள் எவ்வளவு பெரிய ஆள், எவ்வளவு பெரிய அரசாங்கம், நாங்கள் ஏதோ மனித பணம் இருக்கிறவர்கள், எங்களை அழிப்பதற்காகவா நீங்கள் அவதாரம் எடுத்தீர்கள்? இதற்காக ரூபாய் வரவாகிறீர்கள், அழித்து விடுவீர்களா? நான் ஒன்று கேட்கிறேன், திமுக என்ற ஒட்டுப்பூச்சியா நசுக்கிவிடுவதற்கு எங்களுக்கு அண்ணா சொல்லிவிட்டு போயிருக்கிறார், தம்பி நான் இருப்பேனோ இருக்க மாட்டேன், ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். திமுக என்பது சுருக்கமாக சொல்லுகிறேன், இது பாஷாணத்திலே புழுத்த புழு, இதை வேறு ஒரு பாஷாணம் அழிக்க முடியாது. எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு எந்த கொம்பும் இந்த நாட்டில் இதுவரையில் பிறக்கவில்லை. மூன்று பூச்சி நசுக்குவதை போல் திமுக நசுக்கிறது. நாங்கள் மூட்டை கட்டி கோட்டையிலிருந்து அனுப்பிவிட்டோம். அத்தோடு போனவர் திரும்பி கோட்டைக்கு வரவில்லை. இதுதான் திமுக. ஒரு திமுக அழித்தே சொன்னார், தியாகத்தை தூண்டிருக்கிறோம் நாங்கள். நூற்றுக்கணக்கான தளபதியாக நாங்கள் தந்திருக்கிறோம். யாரை பார்த்து சொல்லுகிறீர்கள்? கட்சி அழித்தே. அந்த வார்த்தையை கேட்கிற பொழுது எங்கள் நெருப்பு ரத்தம் கொதிக்கிறது, நெஞ்சிலே புரட்சி வருகிறது. காரணம், இந்த இயக்கத்துக்காக உடல் பொருள் ஆவி அத்தனை கொடுப்பதற்காக தற்காலிக என் முன்னாலே உட்கார்ந்து கொண்டிருக்கிற இந்த வீராங்கனை இந்த கட்சியை அழைத்து விடுவேன் என்று சொல்வது ஒரு பெரியவராக இருக்கிற வார்த்தையா அழிக்க முடியுமா? இது ஒன்று. கட்சியுடைய பொதுச் செயலாளர் யார் யார் இந்த கட்சிக்கு உழைக்கிறார்களோ, யார் யார் எனக்கு பின்னாலும் இந்த கட்சியை காப்பாற்றுவார்களோ அவர்களையெல்லாம் நான் கண்கண்ட தெய்வமாக கருதுகிறேன்.
ஓசூர் மாநகராட்சியில் குப்பை சேகரிக்க ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த துப்புரவு தொழிலாளர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றுகின்றனர். சொந்த ஊர் செல்ல மாநகராட்சி எலக்ட்ரிக் வாகனத்தில் ரயில் நிலையம் சென்றனர். வாகனத்தில் நான்கு குழந்தைகள் உள்பட எட்டு பேர் சென்றனர். ரயில் நிலையம் அருகே ரிங் ரோட் பகுதியில் சென்றபோது திடீரென பேட்டரியில் புகை வந்தது. மளமளவென பேட்டரி தீப்பிடித்து எரிய தொடங்கியது. அதிர்ச்சியடைந்த தொழிலாளர்கள் மற்றும் குழந்தைகள் வாகனத்தில் இருந்து குதித்து தப்பினர். அப்பகுதி மக்கள் மற்றும் கடைக்காரர்கள் தண்ணீரை ஊற்றி பேட்டரியில் பற்றி எரிந்த தீயை அணைத்தனர். மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் நகர போலீசார் விசாரிக்கின்றனர்.
விழுப்புரம் அருகே உள்ள ஜானகிபுரம் வழியாக ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விழுப்புரம் நகரத்திற்கு சென்று வந்தனர். இந்த வழியாகவே கொளத்தூர், அரியலூர், சித்தாத்தூர், காவாணிப்பாக்கம் உள்ளிட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள், மாணவ மாணவிகள் விழுப்புரம் நகரில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு செல்கின்றனர்.
ஜானகிபுரத்தில் உள்ள ரயில்வே கேட்டை நிரந்தரமாக மூட உள்ளதாக இரண்டு வாரங்களுக்கு முன்பு ரயில்வே நிர்வாகம் அறிவித்தது. ஜானகிபுரம் ரயில்வே கேட்டை மூடி சாலையை அடைத்துவிட்டால் கிராம மக்கள் ஐந்து கிலோமீட்டர் புறவழிச்சாலை வழியாக சுற்றி வர நேரிடும். இதனால் ஐந்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஜானகிபுரம் ரயில்வே கேட்டை மூட கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் இன்று அதிகாலை ஜானகிபுரம் ரயில்வே கேட்டை மூடி நான்கு அடிக்கு சாலையில் பள்ளம் வெட்டப்பட்டது. இதனை அறிந்த ஐந்து கிராம மக்கள் விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் மறியலில் ஈடுபட வந்தனர். போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் போலீசுக்கும் மக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையும் மீறி மக்கள் விழுப்புரம் புதுச்சேரி புறவழிச்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் ரயில்வே நிர்வாகத்திடம் பேசி நல்ல தீர்வு காண ஏற்பாடு செய்கிறோம் என உறுதியளித்ததால் மக்கள் கலைந்து சென்றனர். இதனால் அந்த பகுதியில் பதற்றம் நிலவியது.
மதுரை அதிமுக வேட்பாளர் சரவணனை திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா அறிமுகம் செய்து வைத்தார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
என்னதான் எதிர்முனையில ஓ பன்னீர்செல்வம் இருந்தாலும் கூட ராமநாதபுரத்துல சுயேட்சையில போட்டியிடும் பொழுது ஒரு மூத்த தலைவரா உங்களுடைய மனநிலை என்ன இருக்கு? அவருக்கு என்ன அறிவுரை சொல்லலாம்னு நினைக்கிறீங்க? என்ன ஆலோசனை தரலாம்னு நினைக்கிறீங்க?
அறிவுரையா அறிவுரையெல்லாம் அவர் சொல்ல முடியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு காலகட்டத்தில் எங்களுடைய இனிய பாசத்துக்குரியவர், நண்பராக இருந்தவர், இணைச் செயலாளராக இருந்தவர், பொறுப்பாளராக இருந்தவர், கட்சியிலே இருந்தவர், இன்றைக்கு அதிமுகவிலே அவர் இல்லை என்றாலும் கூட நாங்கள் பல முறை அவரை பற்றி அவர்களை பற்றி சொல்லியிருக்கிறேன். ரொம்ப மரியாதையாக நாங்கள் என்ன எதிர்கட்சிகளுக்கு என்றைக்கும் மரியாதை கொடுக்குறோம், எங்களோட மரியாதை கொடுக்குறோம். ஆனால் அவருக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டது என்கிற போது அவர் வருத்தப்படுகிறாரோ இல்லையோ, நாங்கள் வருத்தப்படுகிறோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவரை உருவாகி விட்டது. அதற்கு காரணம் அவர் தான், நாங்கள் கிடையாது. அவர் தன்னுடைய சூழ்நிலையை உருவாக்கி கொண்டதற்கு முழு முதற் காரணம் அவர் எடுத்து வைத்த நடவடிக்கைகள், தவறான நடவடிக்கைகள். அதன் விளைவாக இன்றைக்கு அவர் அந்த அனுபவத்தை, கஷ்டத்தை அனுபவிக்கிறார். அவரை கண்டு நாங்கள் அனுதாபப்படுகிறோம். அதுக்காக அதிமுக என்பது வேறு, அவர் என்பது அவர் கட்சியில் இல்லை இன்னைக்கு. அதுக்காக நாங்கள் எதிர்த்து போரிட்டு அதிமுக வேட்பாளர் அருமைச்சோர் ஜெயபெருமாள் மிகச்சிறந்தவர், மிக அற்புதமானவர், படித்த குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடியவர். அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அங்கே இருக்கின்றன. ஆகவே அவரை இவரை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு அவலநிலைக்கு தள்ளப்பட்டதற்கு காரணம் யாரையும் குற்றம் சொல்ல முடியாது. அவருக்கு அவரே வினை விதித்துக் கொண்டார். அவ்வளவுதான்.
தஞ்சை மாவட்டம் நீலத்தநல்லூர் பகுதியில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த மினி கண்டெய்னரை நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் தங்க நகைகள் இருப்பது தெரிந்தது. பறக்கும் படை அதிகாரிகள் அவற்றை பறிமுதல் செய்து கும்பகோணம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டு வந்தனர். கும்பகோணம் தேர்தல் நடத்தும் அலுவலர் பூர்ணிமா விசாரணை மேற்கொண்டார். அப்போது கண்டெய்னரில் பனிரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் இருப்பது தெரியவந்தது. கண்டெய்னரில் வந்தவர்களிடம் விசாரித்தபோது சென்னையிலிருந்து கும்பகோணம் பகுதி நகைக்கடைகளுக்கு விற்பனைக்காக நகைகளை கொண்டு வந்ததாக தெரிவித்தனர்.
பின்னர் தங்க நகைகள் மற்றும் அதற்கான ஆவணங்களை தேர்தல் அதிகாரி பூர்ணிமா ஆய்வு செய்தார். நகைகளுக்கு உரிய ஆவணங்கள் இருந்ததால் நகைகளை அவர்களிடம் ஒப்படைத்தார்.
தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தின் மாநில மாவட்ட அவசர நிர்வாகிகள் கூட்டம் மன்னார்குடியில் நடைபெற்றது. கூட்டத்தில் பங்கேற்ற மாநில பொதுச் செயலாளர் பி ஆர் பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
மத்திய அரசுடைய மக்கள் விரோத திட்டங்களையும் செயல்பாடுகளையும் எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு திமுக அரசு முன்வரவில்லை. ஆனால் மத்திய அரசுக்கு எதிரான மாற்று அரசு இந்தியாவில் உருவாக வேண்டும் என்பதிலே தமிழ்நாடு காவிரி விவசாய சங்கம், தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு முழு உறுதியோடு முழு சக்தியோடு நாங்கள் களமிறங்க இருக்கிறோம். அதே நேரத்தில் பாஜகவுக்கு வாக்களிப்பதும் திமுகவின் விவசாய விரோத கொள்கையை கொண்டிருக்கிற ஆட்சிக்கு வாக்களிப்பதும் ஒன்று என்கிற மனநிலைக்கு தமிழ்நாட்டு விவசாயிகள் தள்ளப்பட்டிருக்கிற பேரபாயத்தையும் இந்த நேரத்தில் தேர்தல் களத்தில் வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த வகையிலே தான் தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதியில் முதன் முதலில் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் தஞ்சாவூர் மாவட்டத்தை சார்ந்த காவலூர் ஊராட்சி மன்ற தலைவர் என் செந்தில்குமார் போட்டியிட இருக்கிறார்.